அமெரிக்கா நியூயார்க் சென்ட்ரல் பார்க்கில் ஏன் இந்த நாய்க்கு சிலை வச்சிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? நூற்றுக்கணக்கான குழந்தைகள் உயிரை காப்பாற்றிய இந்த வீரநாய் பெயர் தாங்க Balto. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அமெரிக்காவின் அலாஸ்கா மாநிலத்தின் நோம் என்ற நகரத்தில் டிப்தீரியா என்ற ஆபத்தான தொற்று நோய் பரவ தொடங்கியது. இந்த ஊரில் இருந்த நூற்றுக்கணக்கான குழந்தைகளுக்கு அந்த நோய் பரவக்கூடிய அபாயம் ஏற்பட்டது. அந்த நோய்க்கு எதிராக வேலை செய்யும் மருந்து அந்த நகரத்தில் இல்லை. நோய்க்கான ஆன்டிடாக்சின் மருந்து இருந்த இடம் நெனோனா என்ற நகரத்தில் ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்திற்கு அப்பால். பனியின் காரணமாக விமானமும் ரயிலும் செல்ல முடியவில்லை. அதனால் அங்குள்ள மக்கள் யோசித்தார்கள், இதற்கான தீர்வு பனிக்குள் ஓடும் நாய்கள் மூலம் மருந்தை கொண்டு வருவது என்று. இருபது குழுக்களாக பல நாய்கள் ரிலே முறையில் மருந்தை கொண்டு வந்தன. மருந்து ஒரு நாய் குழுவிலிருந்து மற்றொரு குழுவிற்கு ஒப்படைக்கப்பட்டது. இதுவே ரிலே சிஸ்டம். ஒவ்வொரு குழுவிலும் பத்து முதல் இருபது நாய்கள் வரை இருந்தன. கடைசி பயங்கரமான எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் பாதையை ஓடிய ஒரு நாய் தாங்க Balto. ஒவ்வொரு நாய் குழுவிலும் ஒவ்வொரு தலைமை நாய் இருக்கும். இந்த பதிமூணு நாய்கள் சேர்ந்த இந்த குழுவின் தலைமை நாய் பெயர் தாங்க Balto. இந்த குழுவை மருந்து கடைசியாக நோமுக்கு கொண்டு சென்றது. Balto தலைமையில் மருந்து முற்றிலும் பாதுகாப்பாக நோம் நகரம் வந்தடைந்தது. மக்கள் உயிரை மீண்டனர், குழந்தைகள் பாதுகாப்பாயினர். பல்டோவின் தன்னலமில்லாத சேவைக்கும் உயிர் கொடுக்க தயங்காத ஒற்றுமைக்கும் நினைவாக பல்டோவுக்கு நியூயார்க் சென்ட்ரல் பார்க்கில் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. இது இன்று வரை காணப்படுகிறது.